உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கர்மமே ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார். அற்புதமான இந்த மந்திரத்தை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் 9 தடவை சொல்லி வருகின்றாரோ அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட குறிப்பு, வி என்றால் இதற்கு மேல் இல்லை என பொருள், நாயகர் என்றால் தலைவர் என்று பொருள், இவருக்கு மேல் பெரியவர் யாரும் இல்லை என்று பொருள்பட விநாயகர் என்ற பெயர் அவருக்கு இடப்பட்டது. அன்பர்கள் கவனத்தில் கொண்டு அவரை தியானித்து தொடர் நிலையில் வணங்கி வர அத்துணை விதமான இடர்பாடுகளும் குறைகளும் அவர்களை விட்டு அகலும் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 8/5/2025, கிழமை வியாழக்கிழமை, tamil வருடம் விசுவாவசு, tamil மாதம் சித்திரை 25வது நாள். இன்றைய விசேஷம் சர்வ ஏகாதேசி, மதுரை மீனாட்சி சொக்கநாதர் திருக்கல்யாணம், உத்திரகோச மங்கை மங்களேஸ்வரி சிவலிங்க பூஜை, திருவள்ளூர் வீரராகவர் தேர், தூத்துக்குடி நடராஜர் புறப்பாடு, ஏகாதேசி திதி. இன்றைய நல்ல நேரம் காலை 10:30 11:30, பிறகு 12:30 1:30 வரை. இன்றைய ராகு காலம் மதியம் 1:30 3 மணி வரை. யமகண்டம் காலை 6 மணியிலிருந்து 7:30 வரை. குளிகை காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை. திதி ஏகாதேசி மாலை 3:16 வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் உத்திரம் இரவு 11:23 வரை. யோகம் மரண சித்த யோகம், சூலம் தெற்கு, பரிகாரம் எண்ணெய். இன்று மேல் நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் அவிட்டம் சதயம். சந்திராஷ்டமம் பெறுகின்ற ராசி கும்பராசி ஆகும். யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள்.
மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், தன லாபம் அதிக பெறவும் மாளிகை போன்ற வீடு அமையவும் எளிய பரிகாரம். இன்றைய காலகட்டத்திலே படித்துவிட்டு வேலை வாய்ப்பு பெறுவது என்பது குதிரை கொம்பாக உள்ளது. கிட்டாத வேலையை தேடி அலைந்து களைத்து விடுகின்றனர். சொந்த தொழில் செய்து தன் லாபத்தை இரட்டிப்பாக பெறலாம் என்பதும் அனைவரும் உணர வேண்டும். இந்த லாபம் இரட்டிப்பாக கிடைக்கப் போகிறது என்பது அவரவர்களுடைய ஜாதகத்தில் தான் உள்ளது. ஜோதிடரிடம் செல்லாமலே நீங்களே அறிந்து கொள்ளலாம். அதற்கான அந்த கிரக அமைப்புகளை இப்பொழுது நான் உங்களுக்கு தரப்போகிறேன். ஒருவருடைய ஜாதகத்தில் லக்னத்துக்கு உரிய அதிபதி லக்னாதிபதி லக்னத்தில் இருந்து 1, 4, 5, 7, 9, 10 போன்ற வீடுகளில் இருக்க வேண்டும். அல்லது ஒருவருடைய ஜாதகத்தில் இரண்டாம் அதிபதி 11இலும் 11ஆம் அதிபதி 2இலும் இருந்தாலும், அல்லது 11க்கு அந்த 2இலே ஒன்று கூடி 11ஆம் அதிபதியும் இரண்டாம் அதிபதியும் ஒன்று கூடி ஒன்று இரண்டாம் ஸ்தானம் அல்லது 11ஆம் ஸ்தானத்தில் இருந்தாலும், லக்கணத்திற்கு 1, 4, 5, 7, 9, 10 இருந்தால் 11க்குரிய கிரகம் இருக்கும் ராசிக்கு உடையவர்கள் சுபகிரகங்கள் பார்த்தாலும் சேர்ந்தாலும் அந்த ஜாதகர் அதிக பொருளாதாரத்தை ஈட்டுவார். சொந்த முயற்சியிலே தனலாபம் பெறுவார். லக்கணத்துக்கு உரிய அதிபதி லக்கணத்தில் இருந்தாலும் அல்லது லக்னாதிபதி நான்காவது வீட்டில் இருந்தாலும் அல்லது நான்காம் வீட்டுக்கு உரியவர் தனது உச்ச வீட்டிலோ ஆட்சி வீட்டிலோ சுபகிரகங்களோடு கூடி நின்றாலோ அதிக தனலாபத்தை பெறுகின்ற அவர் மாளிகையை போன்ற வீடை கட்டுவார். இப்படிப்பட்ட ஜாதக அமைப்பு பெற்றவர்களுக்கு, வலுவான ஜாதகம் அமைய பெறாதவர்களுக்கும் தன லாபத்தை இரட்டிப்பாக பெறுவதற்கும் மாளிகை போன்ற வீடை கட்டுவதற்கும் அவர்களுடைய ஜாதகத்தில் இடம் இல்லை என்றாலும் கூட இந்த பரிகாரத்தை செய்வதன் மூலம் அவர்களுக்கு அந்த முயற்சி பலிதமாகும். முதலாவது பரிகாரம் முயற்சி திருவினையாக்கும் என்பதை அனைவரும் நினைவில் கொள்ள வேண்டும். ஒருவருக்கு தனலாபம் அதிகமாய் பெறவும் மாளிகை போன்ற வீடு அமையவும் என்றால் அவருக்கு உழைப்பும் ஆரோக்கியம் இருந்தால் போதும். இவை இரண்டும் கடைசி வரை கெடாமல் இருக்க வேண்டும். உதவி புரியும் கடவுள் கிருஷ்ண பகவான்.
பெருமாள் ஆகிய கடவுள்கள் தாங்கள் செய்யும் தொழிலில் அதிக தன லாபம் பெற விரும்புபவர்கள் ஒவ்வொரு சனிக்கிழமையும் பெருமாள் அல்லது கிருஷ்ண பகவானை காலை நேரத்தில் வணங்கி வர வேண்டும். 27 சனிக்கிழமைகள் தொடர்ந்து வணங்குபவர்கள் கிருஷ்ண பகவானும் பெருமாளும் கைவிட மாட்டார். கிடைக்கும் தன லாபத்தில் மாளிகை போன்ற வீட்டை அமைக்கலாம். இது போன்ற என்னிடம் ஜாதகம் பார்த்தவர்களுக்கு ஆலோசனை கூறி அவர்கள் இது போல நல்லதொரு தொழிலையும் வீடையும் கட்டி இருக்கின்றார்கள் என்பது அனுபவத்தில் கண்ட உண்மை. இரண்டாவது பரிகாரம், பெருமாள் அல்லது கிருஷ்ண பகவானை வணங்க முடியாதவர்கள் 27 சனிக்கிழமைக்கு தங்கள் பகுதியிலே இருக்கும் கன்று போட்ட பசுமாட்டிற்கு வாரம் 2 முறை வாழைப்பழம் கொடுத்து பசுமாட்டின் வாலை தொட்டு வணங்கினார் பெருமாளுடைய அருட்பார்வை கிட்டும், தன லாபம் பெருகும், மாளிகை போன்ற வீடும் அமையும். இப்படிப்பட்ட பதிவுகள் யாராருக்கெல்லாம் தேவைப்படுகிறதோ அவர்களுக்கு பகிர்ந்து உங்கள் புண்ணிய வங்கியிலே புண்ணியத்தை உயர்த்தி கொள்ளும்படி தாழ்மையுடன் வேண்டி இந்த பகுதியை பூர்த்தி செய்கின்றேன். நான்காவது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிட சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நீண்ட காலமாக நாம் ஏழாவது பாகம் கலஸ்திரஸ்தானம், கணவன் மனைவியை சுட்டி காட்டுகின்ற ஸ்தானத்திலே பெறுகின்ற பல்விதமான அமைப்புகளை பார்த்து கொண்டே வருகிறோம். குரு ஏழாவது வீட்டை கடக்கும் பொழுது திருமணம் கோச்சார ரீதியாக நடைபெறுவதற்கான வாய்ப்பு அந்த காலகட்டத்திலே ஜாதகருக்கு பலிதமாகும். திருமணம் கணிதம் பார்க்க ஒரு ஜாதகத்தில் ஏழாவது வீட்டையும் ஏழாவது அதிபதியும் சுக்கிரனையும் நிலை கொண்டு திருமணம் கணிதம் பார்க்க வேண்டும். பெண்ணுக்கு ஜாதகத்தில் ஏழாவது வீட்டில் அல்லது எட்டாவது வீட்டிலே பாபர்கள் நிற்க கணவன் சரியாக அமைவது இல்லை. பெண்ணை கடைசி வரை காப்பாற்றுவாரா? ஆண் ஜாதகத்தில் லக்னத்திற்கு 3, 6, 11 சூரியன் நிற்க சுபம். சுக்கிரன் mesham, mithunam, simmam, thulam, dhanusu, kumbam த்தில் நிற்க சுபம். சுக்கிரன் சூரியன் கூடியுள்ள ஜாதகருக்கு அதுபோலவே ஜாதகத்தை சேர்ப்பது சுபம். இரண்டில் ராகு கேது நிற்க அதுபோலவே ஜாதகம் சேர்க்க வேண்டும், சுபம். பெண்களுக்கு கால சர்ப தோஷம் நிற்க அதுபோல ஜாதகம் சேர்க்க வேண்டும், சுபம். ஏழாவது வீடு கணவர் மனைவி நிலை. ஏழாம் வீட்டுக்குரிய சூரியன் அல்லது ஒன்பதிலே ஒன்பதாம் அதிபரோடு தொடர்பு இருக்க தாய் வழி திருமணம். ஏழாவது வீட்டிற்கு சந்திரன் அல்லது நான்காம் வீட்டின் அதிபதி தொடர்பு கிடைக்க தாய் வழி திருமணம். ஏழாம் வீட்டிற்கு புதன் அல்லது இரண்டாம் அதிபருடைய தொடர்பு கூடினால் மாமன் வழியிலே திருமணம் அமைவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. நாளைய தினம் இளம் வயதிலே திருமணம் அமையும் ஜாதகத்தின் அமைப்பு.
திருமணத்திற்கு பிறகு கஷ்டப்படுவது ஏன் என்பதை ஜாதகத்தின் மூலம் விளக்கம் பெறும் பதிவுகளை நாளைய தினம் நாம் பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே புதன் சனி இணைவால் வருகின்ற யோக அமைப்பு. புதன் சனி இணைவதால் அந்த யோகத்தால் எந்த 5 ராசிக்காரர்களுக்கு நல்ல காலம் பாருங்க. ஜோதிடத்தின் படி மே 9ஆம் தேதி சனி மற்றும் புதன் கிரகங்களுக்கு இடையே ஒரு அற்புதமான மற்றும் சக்தி வாய்ந்த இணைப்பு உருவாக போகிறது. இந்த சக்தி வாய்ந்த யோகம் சில ராசிக்காரர்களுக்கு மிகவும் நன்மை பயக்கும் மற்றும் மங்களகரமாய் இருக்கும். ஜோதிடத்தின்படி இந்த யோகம் 2 கிரகங்கள் ஒன்றை ஒன்று 30 டிகிரி கோணத்தில் இருக்கும் பொழுது அல்லது அவை ஒன்றுக்கு ஒன்று 2வது மற்றும் 12வது வீடுகளிலே அமைந்திருக்கும் பொழுது உருவாகிறது. சனியும் புதனும் ஒருவருக்கு ஒருவர் 2வது மற்றும் 12வது வீடுகளிலே இருப்பார்கள். இதன் காரணமாக இந்த யோகம் உருவாகும். இது 4 ராசிக்காரர்களுக்கு மிகவும் மங்களகரமாய் இருக்கும். முதலிலே துலாம். மங்களகரமாய் துலாம் ராசிக்கு இந்த அமைப்பு உண்டாக்கும். இந்த யோகத்தின் சுப பலன்கள் வேலையில் திடீர் பதவி உயர்வு கிடைக்கக்கூடும். நிலம் தொடர்பான வேலையில் நிதி ஆதாயம் ஏற்படும். தொழிலே முதலீடு செய்வது நல்ல வருமானத்தையும் நல்ல வேலை தேடுபவர்களுக்கு நல்ல செய்தியும் கிடைக்கும். குழந்தைகளிடமிருந்து நல்ல செய்திகளையும் பெறுவீர்கள் என கூறப்படுகிறது. kanni, வாழ்க்கையிலே பெரிய மாற்றங்கள் ஏற்படும். வீடு மற்றும் வணிகத்தின் நிதி நிலைமை மிகவும் நன்றாக இருக்கும். சிக்கிய பணம் உங்களுக்கு கிடைக்கும். வேலை தேடுபவர்களுக்கு ஒரு பொன்னான வாய்ப்பு கிடைக்கும். மாணவர்கள் போட்டித் தேர்விலே சிறந்த வெற்றியை பெறுவார்கள். பணியாளர்களுக்கு பதவி உயர்வு சலுகை கிடைக்க வாய்ப்பு உள்ளது என்று கூறப்படுகிறது. அடுத்தது mithunam. இந்த யோகத்தின் சுப பலன்களால் வாழ்க்கையில் மகிழ்ச்சி பெறும் சாதகமான சூழல் இருக்கலாம். குடும்பத்தின் நிதி நிலைமை முன்பை விட சிறப்பாக இருக்கும். தொழிலில் பொருளாதார விரிவாக்கம் ஏற்படும். எதிர்பாராத மூலங்களிலிருந்து பணம் வரும். இந்த காலகட்டத்திலே உங்கள் வணிக முதலீடுகள் நல்ல வருமானம் கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. அடுத்தது makaram. இந்த யோகத்தின் நல்ல பலன்களாக மகர ராசிக்காரர்களுக்கு வணிகத்திலே பொருளாதாரம் விரிவாக்கம் ஏற்படும். மறுபுறம் வேலையில் பதவி உயர்வுக்கான பலனை பெறலாம். நண்பரின் உதவியோடு ஒரு நல்ல நல்ல வேலையை பெறலாம். பயணங்களால் நிதி ஆதாயம் ஏற்படும். பெற்றோரிடமிருந்து நிதி சலுகைகள் கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. அடுத்தது kumbam.
சுப பலன்களால் வணிகங்களில் மிகப்பெரிய பொருளாதார வளர்ச்சியை காணலாம். இந்த நேரத்தில் எந்த நிதி பணியை மேற்கொண்டால் பெரும் வெற்றியை நாம் பெறலாம். ஊழியர்களுக்கு இது ஒரு நல்ல சாதகமான நேரமாக கும்பராசிக்காரர்களுக்கு கருதப்படுகிறது. வியாபாரத்தில் மிகப்பெரிய நிதி ஆதாயங்கள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது என்று கூறப்படுகிறது. இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். ஒவ்வொரு நாளும் காலையிலே 8 மணி அளவிலும் மாலையிலே 6 மணி அளவிலும் மே மாத பலாபலன்கள் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லப்படுகிறது. உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து நீங்கள் ஜோதிட வழிகாட்டுதலையும் ஆலோசனையும் பெறலாம். இதே பகுதியிலே ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே தினப்பலன் ராசி பலனும் சொல்லப்படுகிறது, மாத பலனும் சொல்லப்படுகிறது, வருட பலனும் சொல்லப்படுகிறது, பெயர்ச்சி பலன்களும் இதே பகுதியில்தான் சொல்லப்படுகிறது. அன்பர்கள் உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து நீங்கள் பார்த்து உங்கள் ஜோதிட வழிகாட்டுதலையும் ஆலோசனையும் பெறலாம். நீங்கள் பெற்ற அந்த நன்மையை மற்றும் அந்த உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்க வேண்டும். எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். கடைசி பகுதி இப்பொழுது நாம் பார்க்கக்கூடிய ஒரு பகுதி. அந்த பகுதியிலே 12 ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் 27 நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷராசி. மேஷ ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சில விமர்சனங்களுக்கும் கேலி பேச்சிற்கும் ஆளாவீர்கள். சிலரின் தவறான செயல்களை எண்ணி வருந்துவீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்களை பகைத்துக் கொள்ளாதீர்கள். உத்தியோகத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. நேர்மறை எண்ணங்கள் தேவைப்படுகின்றன. அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சில விமர்சனங்களும் கேலி பேச்சிற்கும் ஆளாவீர்கள். சிலரின் தவறான செயல்கள் எண்ணி வருந்துவீர்கள். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் வேலையாட்களை பகைத்துக் கொள்ளாதீர்கள். உத்தியோகத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நேர்மறை எண்ணங்கள் தேவைப்படுகின்ற நாள். கவனம் இருக்க வேண்டும். கூடுதலாக இறை பக்தியை கூட்ட வேண்டும். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். புதிய திட்டங்கள் நிறைவேறும். பிள்ளைகளால் மகிழ்ச்சி தங்கும். யோகா தினத்தில் மனம் லயிக்கும். வியாபாரத்தில் சில சூட்சுமங்களை புரிந்து கொள்வீர்கள். உத்தியோகத்தில் ஊழியர்களுடைய ஆதரவால் நினைத்ததை முடிப்பீர்கள். புதிய பாதை தெரியும் நாள்.
கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய திட்டங்கள் நிறைவேறும். பிள்ளைகளால் மகிழ்ச்சி தங்கும். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு யோகா தியானத்தில் மனம் லயிக்கும். வியாபாரத்தில் சில சூட்சமங்களை புரிந்து கொள்வீர்கள். மிருகசீரிட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் ஊழியர்களுடைய ஆதரவால் நினைத்ததை முடிப்பீர்கள். புதிய பாதை தெரிகின்றன. மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தில் ஒற்றுமை பிறக்கும். அரைகுறையாய் நின்ற வேலைகள் முடிவடையும். எதிர்பாராத இடத்திலிருந்து உதவிகள் கிடைக்கும். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். உடல் நலம் சீராகும். வியாபாரத்தில் ஏற்பட்ட இழப்புகளை சரி செய்வீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியருடைய ஆதரவு கிடைக்கும். உற்சாகமான நாள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் ஒற்றுமை பிறக்கும். அரைகுறையாய் நின்ற வேலைகள் முடிவடையும். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு எதிர்பாராத இடத்திலிருந்து உதவிகள் கிடைக்கும். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். உடல் நலம் சீராகும். வியாபாரத்தில் ஏற்பட்ட இழப்புகளை சரி செய்வீர்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியருடைய ஆதரவு கிடைக்கும். உற்சாகமான நாள். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். குடும்பத்தில் உள்ளவர்கள் உங்கள் நிறை குறைகளை எடுத்து சொன்னால் கோபப்படாது. வியாபாரத்தில் வேலையாட்களால் டென்ஷன் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் தாமதமாய் கிடைக்கும். பொறுமை தேவைப்படுகின்றன. புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் உள்ளவர்கள் உங்கள் நிறை குறைகளை எடுத்து சொன்னால் கோபப்படாது. பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் வேலையாட்களால் டென்ஷன் அதிகரிக்கும். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் தாமதமாய் கிடைக்கும். பொறுமை தேவைப்படுகின்றன. சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உங்கள் பலம் பலவீனத்தை உணர்வீர்கள். மூத்த சகோதர வகையில் உதவிகள் கிடைக்கும். கல்யாண முயற்சிகள் பலிதமாகும். வியாபாரத்தில் சில தந்திரங்களை கற்றுக்கொள்வீர்கள். உத்தியோகத்தில் பெரிய பொறுப்புகள் தேடி வரும். திறமைகள் வெளிப்படுகின்றன. மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்கள் பலம் பலவீனத்தை உணர்வீர்கள். மூத்த சகோதர வகையில் உதவிகள் கிடைக்கும். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் கல்யாண முயற்சிகள் பலிதமாகும். வியாபாரத்தில் சில தந்திரங்களை கற்றுக்கொள்வீர்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் பெரிய பொறுப்புகள் தேடி வரும். திறமைகள் வெளிப்படுகின்றன. கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பெற்றோரின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். மற்றவர்களுக்காக சில பொறுப்புகளை ஏற்பீர்கள். வீடு வாகனத்தை சீர் செய்வீர்கள். உங்கள் பிடிவாத போக்கை கொஞ்சம் மாற்றிக்கொள்வீர்கள். வியாபாரத்தில் புது இடத்திற்கு கடையை மாற்றுவீர்கள். உத்தியோகத்தில் தலைமையினுடைய ஆதரவு கிடைக்கும். சாதிக்கின்ற நாள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பெற்றோரின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். மற்றவர்களுக்காக சில பொறுப்புகளை ஏற்பீர்கள். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வீடு வாகனத்தை சீர் செய்வீர்கள். உங்கள் பிடிவாத போக்கை கொஞ்சம் மாற்றிக்கொள்வார்கள். வியாபாரத்தில் புது இடத்திற்கு கடையை மாற்றுவீர்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் தலைமையினுடைய ஆதரவு கிடைக்கும். சாதிக்கின்ற நாள். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். கணவன் மனைவிக்குள் நெருக்கம் உண்டாகும்.
வராது என்ற பணம் கைக்கு வரும். உறவினர்கள் மதிப்பார்கள். இழுபறியாய் இருந்த வேலை முடியும். நேர்மறை எண்ணம் பிறக்கும். வியாபாரத்தில் அதிரடி மாற்றம் செய்து லாபத்தை ஈட்டுவீர்கள். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். புதிய பாதை தெரிகின்றன. சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் நெருக்கம் உண்டாகும். வாராது என்றிருந்த பணம் கைக்கு வரும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உறவினர்கள் மதிப்பார்கள். இழுபறியாய் இருந்த வேலைகள் முடியும். நேர்மறை எண்ணங்கள் பிறக்கும். வியாபாரத்தில் அதிரடியான மாற்றங்களை லாபத்தை ஈட்டுவீர்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். புதிய பாதைகள் தெரிகின்றன. விருச்சிக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தினரை அனுசரித்து போங்கள். வெளி வட்டாரத்தில் யாரையும் விமர்சனம் செய்ய வேண்டாம். உறவினர் நண்பர்கள் நெருடல்கள் வந்து நீங்கும். வியாபாரத்தில் வேலையாட்கள் விவாதம் வேண்டாம். உத்தியோகத்தில் மறைமுக தொந்தரவுகள் வந்து நீங்கும். அதிகம் உழைக்க வேண்டிய நாள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தினரை அனுசரித்து போங்கள். வெளி வட்டாரத்தில் யாரையும் விமர்சிக்க வேண்டாம். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உறவினர் நண்பர் நெருடல்கள் வந்து நீங்கும். வியாபாரத்தில் வேலையாட்கள் விவாதம் வேண்டாம். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் மறைமுக தொந்தரவுகள் வந்து நீங்கும். அதிகம் உழைக்க வேண்டிய நாள். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பிள்ளைகள் புதிய பாதையில் வழிநடத்துவீர்கள். விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவீர்கள். பிள்ளைகளுடைய ஒத்துழைப்பு அதிகரிக்கும். வாகனத்தை சீர் செய்வீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்கள் பொறுப்பாக நடந்து கொள்வார்கள். உத்தியோகத்தில் புது வாய்ப்புகள் தேடி வரும். தன்னம்பிக்கை துளிர் விடுகின்றன. மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகளை புதிய பாதையில் வழி நடத்துவீர்கள். விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவீர்கள். பூராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் பிள்ளைகள் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். வாகனத்தை சீர் செய்வீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்கள் பொறுப்பாக நடந்து கொள்வார்கள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் புது வாய்ப்புகள் தேடி வரும். தன்னம்பிக்கை துளிர் விடுகின்ற நாள். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சவால்கள் விவாதங்கள் வெற்றி பெறுவீர்கள். பிள்ளைகளால் பெருமை அடைவீர்கள். பிரபலங்களின் நட்பு கிடைக்கும். அரசரால் ஆதாயம் உண்டு. உங்களுக்கு உங்களால் மற்றவர்கள் பயனடைவார்கள். வியாபாரத்தில் சில மாற்றங்களை செய்வீர்கள். உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். தைரியம் கூடுகின்றன. உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் சவால்கள் விவாதங்கள் வெற்றி பெறுவீர்கள். பிள்ளைகளால் பெருமை அடைவீர்கள். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் பிரபலங்களின் நட்பு கிடைக்கும். அரசால் ஆதாயம் உண்டு. உங்களால் மற்றவர்கள் பயனடைவார்கள். வியாபாரத்தில் சில மாற்றங்களை செய்வீர்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். தைரியம் கூடுகின்றன. கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக இருப்பதால் எதிலும் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் ஜாக்கிரதையாகவும் பொறுப்பாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்க கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் போது முழு கவனத்துடனும் கவன சிதறலின்றியும் இயக்க வேண்டும். கும்பராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த அனுமன் வழிபாடு கண்டிப்பாக தேவை. கூடுதலாக அனுமன் சாலிசா சுந்தரகாண்டம் பாராயணம் நிச்சயமாக சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்தும் மட்டுப்படுத்தும். மீன ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள்.
திட்டமிட்ட காரியங்களை அலைந்து திரிந்து முடிக்க வேண்டியது இருக்கும். பிள்ளைகளின் உணர்வுகளை புரிந்து கொள்ளுங்கள். திடீர் பயண செலவுகளால் திணறுவீர்கள். வாகனத்தில் கவனம் தேவை. வியாபாரத்தில் போட்டிகளை தாண்டி லாபம் வரும். உத்தியோகத்தில் பணிகளை போராடி முடிக்க வேண்டியது இருக்கும். அதிகம் உழைக்க வேண்டிய நாள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு திட்டமிட்ட காரியங்களை அலைந்து திரிந்து முடிக்க வேண்டியது இருக்கும். பிள்ளைகள் உணர்வுகளை புரிந்து கொள்ளுங்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு திடீர் பயணங்கள் செலவுகளால் திணறுவீர்கள். வாகனத்தில் கவனம் தேவை. வியாபாரத்தில் போட்டிகளை தாண்டி லாபம் வரும். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் பணிகளை போராடி முடிக்க வேண்டியது இருக்கும். அதிகம் உழைக்க வேண்டிய நாள். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.